Ponneri media நேயர்களுக்கு வணக்கம். கும்மிடிப்பூண்டியை அடுத்த மேல் முதலம்பேடு கிராமத்தில் உள்ள கங்கப்பன் என்பவருக்கு சொந்தமான சர்வே எண் 153இல் 1.7 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இதனை சுப்பிரமணி, தயாளன், சாமிநாதன் ஆகியோர் பெயரில் பாகப்பிரிவினை செய்ய வேண்டும். இதற்காக 2024 மார்ச் மாதம் ஜமாபந்தியில் மனு கொடுத்துள்ளனர். எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் மேல் முதலம்பேடு கிராமத்தை சேர்ந்த விவசாயிகள் ஏ. ரவி, தயாளன், ஏழுமலை ஆகியோர் வட்டாட்சியர் சரவணகுமாரியை சந்தித்து முறையிட்ட போது ஒரு பாகப்பிரிவுக்கு ரூபாய் 20,000 வீதம் 3 நபர்கள் பெயரில் பிரிக்க செய்ய ரூபாய் 60,000 கொடுக்க வேண்டும். யாராக இருந்தாலும் பணம் கொடுத்தால்தான் வேலை நடக்கும் என வட்டாட்சியர் கூறியதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். வேறு வழியில்லாமல் வட்டாட்சியர் சொன்னபடி தலைமை நில அளவையர் விஜயிடம் ரூபாய் 40,000 கொடுத்துள்ளனர். மேலும் முழு பணத்தையும் செலுத்தினால்தான் பாகப்பிரிவினை உத்தரவு நகலில் கையொப்பமிட முடியும் என வட்டாட்சியர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் 31/7/2024 அன்று தலைமை நில அளவையர் விஜயின் வங்கிக் கணக்கில் ரூபாய் 20,000 செலுத்தியுள்ளனர். அதன் பிறகு தலைமை நில அளவையர் முன்னிலையில் வட்டாட்சியர் கையொப்பமிட்டுள்ளார். வட்டாட்சியர் கையொப்பமிட்ட நகல்களை தலைமை நில அளவையர் விஜய் விவசாயிகளிடம் கொடுத்துள்ளார். பின்னர் 3 நாட்களில் பட்டா வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். அதன் பிறகும் பட்டா கொடுக்காமல் ஒரு மாத காலமாக அலைக்கழித்துள்ளனர். மீண்டும் விவசாயிகள் வட்டாட்சியர் சரவணகுமாரியை சந்தித்த போது தலைமை நில அளவையர் விஜய்க்கு ரூபாய் 20,000 என்னிடம் வந்து சேரவில்லை எனவும் அதற்கு பதிலாக 40,000 ரூபாய் எனது உதவியாளர் ஞானகாந்தியிடம் வழங்கினால்தான் பட்டா வெளியாகும் என கூறி அவர் கையொப்பமிட்ட ஆவண நகல்களில் கையொப்பங்களை அழித்து கிழித்து எரித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் தரப்பு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் சென்னை ஆலந்தூரில் உள்ள விஜிலன்ஸ் அலுவலகத்திற்கும் புகார் தெரிவித்துள்ளனர். முதலமைச்சரின் தனிப்பிரிவு விசாரணை நடக்காமலேயே விசாரணை நடந்தது போல் எழுதப்பட்டு அனுப்பப்பட்ட நிலையில் விஜிலன்ஸ் அலுவலக விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் தலைமை நிலவியர் விஜயிடம் முறையிட்ட போது 10,000 ரூபாய் மட்டும் கூகுள் பேவில் திருப்பி அனுப்பியுள்ளார். இதற்கான ஆதாரங்களையும் விவசாயிகள் தரப்பு வைத்துள்ள நிலையில் இது குறித்தான வீடியோ ஒன்றை விவசாயிகள் தரப்பு சமூக வலைதளங்களில் பரப்பி பகீர் அனுப்பியுள்ளனர். கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் லஞ்சம் தலைவிரித்தாலும் இதுபோன்று லஞ்சத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் வட்டாட்சியர் சரவணகுமாரி உள்ளிட்ட நபர்கள் மீது அதிரடி ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏ ரவி, மேல்மொதல்மேடு. நான் ஒரு பட்டாதாரிக்கு வந்து பட்டா வாங்கி கொடுக்கறதுக்காக தாசில்தார் போய் அணுகினேன்.
பேர் தாசில்தார் பேர்?
தாசில்தார் வந்து இப்போ இந்த மாதிரி சரவணகுமாரி. ஒரு சப்டிஷனை வந்து 20,000 ரூபாய் கொடுத்தா தான் நான் வந்து கையெழுத்து போடணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி 31/7/2024 ஒரு சப்டிஷனுக்கு 20,000 60,000 அந்த மாதிரி சொன்ன ஆளுக்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம்.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
இவர் காந்தின்றவங்ககிட்ட கூட சொன்னாங்க. காந்தி சப் இவர் ஹெச்ஆர் கிட்ட கூட சொன்னாங்க, விஜய் என்ற கூட சொன்னாங்க. நாங்கள் 40,000 ரூபாய் தான் எடுத்து போனோம். மீதி 20,000 ரூபாய் விஜய் கணக்கில் அக்கௌண்ட்லேயே போட்டேன், காசு அக்கௌண்ட்லேயே போட்டேன். அக்கௌண்ட்டில் போட்ட பிறகு விஜய் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு. அப்போ இந்த மாதிரி அந்த துட்டை கொடுத்த பிறகு தான் சப்டிஷன் அக்கௌண்ட்டில் கையெழுத்து போட்டாங்க.
சப்டிவிஷன் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு அந்த விஜய் இந்த அம்மாவுக்கு காசு கொடுக்காததுனால திருப்பி என்ன பண்ணிட்டாங்க, சப்டிவிஷன் ஆஃபீஸில் அடிச்சிட்டாங்க. கையெழுத்து போட்டு இந்த அம்மா கையெழுத்து மட்டும் தான் அடிக்கிறாங்க, மீதி கையெழுத்து எதுவும் அடிக்கல. அது மாதிரி திரும்பி நான் என்ன பண்ணுறேன், திரும்பி போய் எங்களை பட்டா கொடுங்கன்னு போய் கேட்கும்போது நான் கொடுக்குற அந்த எங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்தாரு விஜய். அந்த காப்பி உங்களுக்கு எப்படி கிடைக்குது, உங்களுக்கு யார் கொடுத்தது என்கிட்ட இது பண்ணி எங்களை அந்த காப்பி வந்து கிழிக்கிறாங்க. ஒவ்வொரு படமும் நான் எடுத்து போய் கொடுக்கும் கொஞ்சம் எனக்கு பட்டா கொடுங்கன்னு போது கிழிச்சு கிழிச்சு விசிறு அடிக்கிறாங்க. நான் வந்து இத்த நம்பி இல்லை, நான் வந்து என் சம்பளத்தை தான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லிட்டு அந்த காப்பிகளை கிழிச்சு கிழிச்சு போட்டு அப்புறம் திரும்பி என்ன பண்ணாங்க, திரும்பி ரெண்டாவது அந்த விஜய் கொடுத்த காசு வந்து காந்தி கிட்ட கொடுக்குறான். 40,000 ரூபாய் கொடுத்த பிறகு காந்தி என்ன பண்ணுறாரு,
காந்தி யார்?
தாழ்த்தார் பிஏ அந்த 40,000 ரூபாயில 20,000 ரூபாய் தான் தாழ்த்தார் கொடுத்துக்கிறாரு காந்தின்றவர். 20 ரூபாய் அவர் அபேஷன் பண்ணிட்டுக்கிறாரு. இந்த மாதிரி இவ்வளோ வாங்கி கொடுத்தோமா இவ்வளோ தானே அவங்க கொடுத்துக்கிறாங்க நம்மகிட்டன்ட்டு திரும்பி என்ன பண்ணுறாங்க, எங்களை இழுத்தடிக்கிறாங்க. இழுத்தடிச்சு இன்ன வரைக்கும் இதில் ஆலந்தூரில் போய் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். ஆலந்தூரில் இளைஞர் ஆஃபீஸரில் ரிப்போர்ட் கொடுத்து ஆலந்தூர்லேருந்து எனக்கு இது நம்பரே வந்திருக்கு. இப்போ அல்லா யார் யாருக்கு அல்லா இதுவும் யார் யாருக்கு அந்த பணம் கை மாறிச்சுன்றது காந்தி காசு வாங்குறது எங்கள் ஊர் தலைவர்கிட்ட போட்டோ இருக்குது. அதுக்கடுத்து இந்த அம்மா வீடியோ ஹெச்ஆர் இந்த அம்மா வீடியோ கேட்டாங்களே 20,000 ரூபான்னு வீடியோ எடுத்து தலைவர் கொடுக்க மாட்டேன்றார். ஏழுமலைன்றவர் இரு பார்க்கலாம் இரு பார்க்கலாம் நீங்கள் இப்போ ஆர்டிஓண்ட அப்ரூவலுக்காக திணி போய்க்குது பட்டா கொடுக்கறதுக்காக. இவ்வளோ நடந்திருக்கு, எல்லா எவிடன்ஸ் வச்சுருக்கேன். அந்த அம்மா கையெழுத்து அடிச்சுது, அப்ரூவலில் கையெழுத்து போட்டது, மொத்தம் எவிடன்ஸும் நான் வச்சுருக்கேன்.